இன்னைக்கு kheloindia, விளையாடு இந்தியா அப்படிங்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். என்னுடைய பெரிய வருத்தம், இன்னும் இது கிராம அளவுல மிகப்பெரிய அளவுல இது வரவில்லை என்பது எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. இருபதாயிரம் குழந்தைகள் ஒரு ஆண்டுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் குழந்தைகள் kheloindia விளையாட்டுல பங்கேற்கிறாங்க. அதுல சிறந்த மூன்றாயிரம் குழந்தைகளை kheloindia அத்லீட் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, கே ஐ ஏ. அதாவது இந்த இருபதாயிரம் பேர்த்துல ஜெயிச்சவங்க, திறமையை காட்டினவங்க மூன்றாயிரம் பேருக்கு kheloindia அத்லீட். அந்த மூன்றாயிரம் பேருக்கு இதனால என்ன லாபம்னாங்க, ஒரு மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மத்திய அரசு கொடுக்கிறாங்க. நேரடியாக பத்தாயிரம் ரூபாய் அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்ஸ். அவர்களுடைய தங்கக்கூடிய இடம் இலவசம், உணவு இலவசம், டயட் இலவசம், கோச்சிங் இலவசம், அனைத்தும் இலவசம். இதை தாண்டி, ஏன்னா இதற்கு முன்பு இந்த ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா சென்டர் இப்ப நம்முடைய அரசு kheloindia ஸ்போர்ட்ஸ் சென்டர் பேர் மாற்றிருக்கிறோம். அதுல இவர்கள் முழு நேரமாக தங்குகின்றார். அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பென்ஸ், அவர்களுடைய வாழ்வதற்கு எல்லாம் அரசு பார்த்து கொண்டு செலவு செய்வதற்கு தேவை என்றால் பத்தாயிரம் ரூபாய் அவர்களுடைய பாக்கெட்டுக்கு ஒரு மாதம் மூன்றாயிரம் பேருக்கு நம்முடைய மத்திய அரசு கொடுக்கிறார். இந்த மூன்றாயிரம் பேர் இந்திய அளவில் வேறு வேறு போட்டியில விளையாண்டு நீங்க கிரிக்கெட் வீரர்கள் வந்தாங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய வீரர்கள் அந்த போட்டியில தலைமை நாயகர்களாக யார் இருக்கிறாங்க, ஒலிம்பிக் போடுவதற்கு தகுதி இருக்கு, கோல்டு மெடல் வாங்குறாங்க, அவர்களை கண்டெடுத்து அவர்களை ஊக்குவிப்பதற்காக வருடத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் எட்டு ஆண்டுகளுக்கு மத்திய அரசு கொடுக்குறாங்க, நாற்பது லட்சம் ரூபாய். ஏன்னா அந்த லெவல்ல நீங்க ஸ்போர்ட்ஸுக்கு போறீங்கன்னா கிட்டு காஸ்ட்லி, டிராவல் பண்ணணும், எல்லா இடத்துலயும் டோர்னமெண்ட் நடக்கும், அப்பா அம்மாவை கூட்டிட்டு போகணும், ஹோட்டல்ல தங்கணும், லாட்ஜ்ல தங்கணும். இங்கெல்லாம் ஐயா இருக்கிறாங்க நிறைய கிரிக்கெட் வீரர்கள் இரண்டு பேர் இன்னைக்கு நம்முடைய கோயம்புத்தூர்காரங்க ஐபிஎல் ஆடுவதாக நம்முடைய ஐயா தெரிவிச்சாங்க. ஒரு லெவலுக்கு மேல நம்முடைய குழந்தைகள் போகும் பொழுது நிச்சயமாக பணம் வேண்டும், ஏன்னா அவங்களை சப்போர்ட் பண்ணணும். அதனால் இன்னைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் எட்டு ஆண்டுகளுக்கு நாற்பது லட்சம் நம்முடைய அரசு கேரண்டி பண்றாங்க டாப்ல இருக்கிறவங்க. இந்த அளவுக்கு ஊக்குவிப்பு முதல் முதலாக நம்முடைய நாட்டுல விளையாட்டுக்கு ஒரு அரசு ஒரு ஊக்கம் கொடுப்பது இப்பதான் இந்த அளவுக்கு பாக்குறாங்க. இதை நாம் கேள்விப்பட்டதே கிடையாது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒலிம்பிக்ல இத்தனை ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா ஒரு மெடல், ரெண்டு மெடல், ஒரு பிரான்ஸ் இது போன்று வாங்கி கொண்டிருந்தோம். இன்னைக்கு ஏசியன் கேம்ஸ்ல முதன் முதலாக நூறு மெடலை தாண்டி இருக்கின்றோம். சுதந்திரத்திற்கு பிறகு நம்முடைய ஏசியன் கேம்ஸ்ல முதன் முதலாக நூறு மெடல். அதனால் அடுத்து நடக்கக்கூடிய modi சொல்லிட்டார், ஆயிரத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டி நிச்சயமாக இந்தியாவிற்கு அதை கொண்டு வருவோம் என்பது நம்முடைய குறிக்கோள். நம்முடைய நாட்டுக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டி நம்முடைய பாரத மண்ணிலே நடக்க வேண்டும் என்பது நம்முடைய குறிக்கோள். இப்ப நீங்க பாருங்க, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கு. இன்னும் பன்னிரண்டு ஆண்டுகள்ல இந்தியாவில ஒலிம்பிக் போட்டி, ஏசியன் கேம்ஸ்ல நூறு பதக்கங்கள் முதன் முதலாக. எதற்காக இதையெல்லாம் நான் சொல்லுகின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டி இந்தியாவில் நடக்கும் பொழுது நம்முடைய நாடு ஒரு விளையாடுகின்ற நாடாக மாறி இருக்க வேண்டும் என்பது நம்முடைய குறிக்கோள். இதை ஒலிம்பிக் போட்டியில விளையாடுறவங்க மட்டும் விளையாட்டு வீரர்கள் இல்லைங்க. நாட்டில் எல்லோரும் விளையாட வேண்டும் என்று modi நினைக்கிறார். கிராமத்துல விளையாடணும், ஒரு வாலிபால் போட்டி இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து விளையாடணும், கிராமத்துல விளையாடணும். ஒரு ஒரு கிராமத்துக்கும் கிராமத்திற்கும் ஒரு காம்படிஷன் நடக்கணும். அது கிராமத்திற்குள்ள ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கணும். ஜாதி மதம் இந்த மத வேறுபாடை ஒரு விளையாட்டை வைத்து உடைக்க வேண்டும். மக்களுக்குள்ள ஒரு நல்ல ஆரோக்கியமான உடல் நலம் கொண்டு வரணும். வயதானாலும் கூட நிம்மதியாக அவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு திரும்ப விளையாட்டு நம்முடைய கிராமங்களுக்குள்ள வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கேலோ திட்டத்தையே நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்.